கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் அறநிலையத்துறை அதிகாரிகள் ஒரு குடும்பத்தினரை வீட்டிற்குள் வைத்து சீல் வைத்த நிலையில் தங்களை மீட்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அருள் வழங்க கேட்கலாம். அருள், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம் அருள்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி கூத்தப்பன் குடிக்காட்டில் சுயம்புராஜ் என்பவர் மரப்பட்டறை நடத்தி வருகிறார். அதே பட்டறையில் பின்பகுதியில் வீடு கட்டி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் அறநிலைத்துறை இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அதற்கு சில ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்திற்கு வரி செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அவரது மரப்பட்டறையை ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்துள்ளனர். அந்நிலையில் சுயம்புராஜ் கூறியிருக்கும் ஒரு பகுதி கோயில் நிலத்தில் உள்ளதாக கூறி அதையும் அகற்ற முயன்ற போது சுயம்புராஜ் கால அவகாசம் கேட்டு தானே ஆக்கிரமிப்பை அகற்றிக் கொள்வதாக கடிதம் கொடுத்ததாக அறநிலைத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு மாலை அவரது வீட்டை அறநிலைத்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்து அவர் குடும்பத்துடன் அவர் அவரது மனைவி மற்றும் கை குழந்தையுடன் வீட்டிற்குள் வைத்து சீல் வைத்ததாக கூறுகிறார்கள். இந்நிலையில் நேற்று இரவு முழுவதும் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடப்பதாகவும் கை குழந்தை கூட பால் வாங்க வெளியே செல்ல முடியாத இருப்பதாக கூறுகின்றனர். தங்களை மாவட்ட ஆட்சியர் காப்பாற்ற வேண்டும் என இதன் மூலம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி அருள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.